வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து எதை பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டிலேருந்து இப்போ நம்ம தோட்டத்துக்கு போக போகிறோங்க. இதான் நம்ம வீடு, பார்த்துக்கோங்க. எங்கள் ஏரியா எப்படி இருக்குன்னு நீங்கள் அப்படியே பாருங்கள். இதுதான் வீடு. கொஞ்சம் கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி போகிறேன். நான் ஒரு ஆளாக தான் ஓட்டுறேன். கிம்பலை வச்சு வீடியோ ஷூட் பண்ணுறேன். ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், பார்த்து சொல்லுங்கள். பாருங்கள், அப்படியே தோட்டத்துக்கு போகிறோம். அப்படியே தோட்டத்துக்கு போயிட்டுருக்கோங்க. நம்ம farm போக போகிறோம். அப்படியே பாருங்கள் எவ்வளோ வறட்சியாக இருக்கு பாருங்கள். வெறும் சிட்டியாக தான் இருக்கு பாருங்கள். நம்ம ஊர் வந்து திண்டுக்கல் மாவட்டம் கோயிலூர். சுத்தமாகவே வறட்சி ஆயிடுச்சு பாருங்கள். வீடியோ அவுட்புட் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் கிம்பலை வச்சு இந்த மாதிரி வண்டியில் போகிறது ஃபஸ்ட்டு வீடியோ இப்போ தான் வந்து ஷூட் பண்ணுறேன். வண்டி சவுண்டே வந்து அதிகமாக இருக்கும், கொஞ்சம் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வண்டி ஷேக் ஆகிறது வேறு இருக்குது. இதுக்கு முன்னாடி இதெல்லாம் ரெண்டு சைடுமே வயல் அடிப்பாங்க. இப்போ வந்து எல்லாமே விவசாயத்தை மாற்றிட்டாங்க. விவசாயமே பண்ண முடியாத அளவுக்கு எல்லாம் மாறிட்டாங்க. ரீசன் வந்து இங்கே ஃபுல்லாக மழையே பெய்யலைங்க. இப்போ பாருங்கள், தென்மேற்கு பருவ மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம ஊரில் இன்னும் மழை ஸ்டார்ட் ஆகலை. சுற்றி இருக்கிற எல்லா ஊர்லேயும் பெய்யுது, இந்த ஏரியாவில் பெய்ய மாட்டேங்குது. வேடசந்தூர் தாலுகா, பழைய தாலுகா, இப்போ குஜிலியம்பாறை தாலுகா மாற்றிட்டாங்க. மழையே இங்கே பெய்யறது இல்லைங்க, ரொம்ப சிரமமாக இருக்குது. ஃபுல்லாமே இங்கே பக்கத்தில் இருக்க காடுகள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ட்ரையாக இருக்கும்.
விவசாயமே இல்லைங்க. எல்லாமே எல்லாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. மாடு வளர்க்குறாங்க. மாடுங்க ரொம்ப சிரமப்பட்டு வளர்க்குறாங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி கோழி பண்ணை இப்படி ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். அங்கங்கே தென்னை மரத்தை வச்சுட்டு இருக்கிறாங்க எல்லாரும். கொஞ்சம் கொஞ்சம் தென்னை மரத்தை வச்சுட்டு ஓட்டிக்கிறாங்க. பாருங்க, சைடில் பாருங்க கோழி பண்ணை, பிராய்லர் கோழி. நம்ம ஃபார்ம் போகிற வழியில் இடையில வந்து ஒரு வரட்டாறு மாதிரி இருக்குது ஆறு. அந்த ஆறோட நிலைமையை பாருங்கள், ரொம்ப பரிதாபமாக இருக்கும். ரொம்ப பரிதாபமாக இருக்கும். பாருங்க, இது வந்து ஆக்சுவலாக வா ஆறு தான். இந்த இடத்துல அவ்வளோ மணல் இருக்கும் முதல்ல. அந்த மணல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. ஆமாம், வீடியோ பார்க்குற நண்பர்கள் உங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. இது பாழடைஞ்ச பங்களா மாதிரி இருக்குது. ஊரே பாருங்கள் எப்படி ஆகி போச்சு பாருங்க. ஊர் நல்லா தான் இருக்கும். ஊர் பக்கத்தில் இருக்க ஏரியா இது ஆக்சுவலாக ஆறுங்க. இது வந்து பேரே வரட்டாறு. அப்போ பாருங்கள், அந்த காலத்துலேயே எவ்வளோ வறட்சியாக இருந்திருக்கும். பேரே வரட்டாறுன்னு வச்சுருக்காங்க. வறட்சியான ஏரியா. தண்ணி மழை பெஞ்சால் மட்டும் தண்ணி வரும். இப்போ மழை பெஞ்சால் கூட தண்ணி வராத அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா முதல்ல மழை பெஞ்சுன்னா இதில் தண்ணி உரம்பு ஓடி தண்ணி ஓடும் முதல்ல. இப்போ அதுக்கெல்லாம் வேலையே இல்லை. மழையும் பெய்யறதில்ல, தண்ணியும் வர்றதில்ல. அதனால் இருக்க மண்ணெல்லாம் ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. எடுக்க வேண்டியவங்க எடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏதோ நம்ம தோட்டத்துக்கு போக வர இருக்குமோ இந்த திட்டு கொஞ்சம் விட்டு வச்சுருக்காங்க. இதுவும் மணல் கிடையாது. மணல்லாம் அள்ளிட்டு இந்த வெறும் செம்மண் இருக்குல்ல, அந்த இது அந்த செம்மண்ணை கூட விடலை. பாருங்க, நம்ம ஃபார்ம் போகிற வழி எவ்வளோ பரிதாபமாக இருக்குன்னு. விவசாயத்துக்கு வந்து கட்டாயம் மழை வேணும். மழை பெஞ்சால் தாங்க எல்லாத்துக்குமே வேலை இருக்கும். எல்லாம் வந்து கொத்தனார் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி வேலைகளுக்கு கூலி வேலைக்கு போகிறது விவசாயிகள் நான் சொல்கிறது. படித்தவங்களுக்கு சொல்ல, படித்தவங்க அவங்கவுங்க வேலைக்கு போயிடுவாங்க சொல்கிறேன்.
இல்லாட்டி மில்லுக்கு வேலைக்கு போகிறது, விவசாய தொழில், இந்த மாதிரி தான் சுச்சுவேஷன் வந்து இன்றைக்கி இருக்குது. நாட்டு நடப்பு ஃபார்முக்கு வந்துட்டோம். கேட்டு தான். நம்ம தோட்டத்துலேயுமே நானூறு சப்போட்டா மரம் இருந்துச்சு. எல்லாமே ஏஜ் ஆயிடுச்சு. இருபத்தெட்டு வருஷம் தாண்டவும் அதுக்கப்புறம் காய்க்கல. ரெண்டு ஒரு மரம் சாம்பிள் மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் வெட்டிட்டோம். தென்னை மரம் வைக்கலான்ட்டு இருக்கோம். ஃபார்ம் பார்த்தீங்கன்னா தோட்டம் தான். இதான் ஃபார்ம் ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. ஃபார்ம் ஸ்டார்ட் ஆகுது சரிங்களா? ஃபார்ம் ஸ்டார்ட் ஆகுது. இதான் தோட்டம். மாடு இருக்குது, கிளிமூ கோழி இருக்குது, எல்லாமே இருக்குது. நாய் வளர்க்குறோம். ஜெர்மன் ஷெப்பர்டில் ரெண்டு வச்சுருக்கோம். பாருங்க, கிளிமூ சேவை தான். இந்த சேவை குஞ்சு பேசிட்டேன் கொடுக்குறது.